அனைவருக்கும் வணக்கம் சட்டம் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களை மீண்டும் உருவாயுது புதிய காற்றழுத்த தாழ்வு போதி தமிழகத்தில் நாளை நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் அதன்படி எந்த மாவட்டங்களுக்கு கனமழை பெய்யக்கூடும் என்ற முக்கியமான அறிவிப்புகள் தற்போது அறிவிக்கப்பட்டனர் பாருங்க உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்கும் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் அக்கீல இருக்கோ இந்த பிடிச்சிருந்தா லைக் வாங்க போகலாம் தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை காரணமாக பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கனமுதல் அதிக நிலை தொடர்பு அறிவிக்கப்பட்டாங்க குறிப்பாக நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள்ல இரண்டுக்கும் மேற்பட்ட புதிய புயல் உருவாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டங்க இந்த புயல் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமுதல் அதிக நிலை தொடரும் அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் புதிதாக உருவாகியுள்ள இந்த காற்றழுத்த தாழ்வு போதி மீண்டும் தமிழகத்தில் வலுப்பெறக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக சென்னை வானிலை ஆய்வு வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி தெற்கு அந்தமான் கடல் மற்றும் அனை போதில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஒன்று உருவாகியுள்ளது அது மட்டுமல்லாமல் மேற்கு வடமேற்கு திசை நகர்ந்து வருகிற நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி வாக்கில் தென்கிழக்கு வங்கடல் போதியில் ஒரு புதிய காற்று தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் அடுத்தடுத்து நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தென்மேற்கு வங்கடல் போதியில் ஒரு புதிய தாழ்வு போதை மீண்டும் கூடும் அறிவிக்கப்பட்டனர் இதன் காரணமாக தமிழகத்தில் பத்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு கனமழை அதிகமலை தொடரும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் நாளை நாட்கள் நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி பொறுத்தவரை தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டன அதன்படி கன்னியாகுமரி திருநெல்வேலி தென்காசி தூத்துக்குடி ராமநாதபுரம் சிவகங்கை விருதுநகர் மதுரை அரியூர் கள்ளக்குறிச்சி புதுக்கோட்டை தஞ்சாவூர் திருவாரூர் நாகப்பட்டினம் மயிலாடுதுறை கடலூர் உள்பட பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை தொடரும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக புதுவை காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் நாலு நாட்கள் கனமழை தொடரும் தற்பு அறிவிக்கப்பட்டனர் வரக்கூடிய நவம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கன மிக மிக்க கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் ஆனால் தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்கள் எப்போது வேண்டுமானாலும் எந்த நேரங்கள்ல வேண்டுமானாலும் தமிழகத்தில் கனமழை முதல் அதிகமழை தொடரும் அறிவிக்கப்பட்டனர் இதற்கு முன்பாக தமிழகத்தில் காலை முதல் மாலை வரை வேலையின் தாக்கம் அதிகரிக்கும் ஆனால் மாலை அல்லது இரவு நேரங்களில் மட்டும் மழையின் தாக்கம் தொடரும் அறிவிக்கப்பட்டாங்க ஆனா அடுத்த மூன்று நாட்களுக்கு தமிழகத்தில் காலை முதல் இரவு வரை எப்போது வேண்டுமானாலும் எந்த நேரங்கள்ல வேண்டுமானாலும் கனமழை தொடருவதற்கு வாய்ப்புள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் நாலு நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமட்டத்துடன் காணப்படும் ஒரு சில பகுதிகளில் லேசமும் மிதமழையும் அவ்வப்போது இடம் கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஒன்னு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக கடலோரப் பகுதி மன்னார் வரை குண்டல்பதில் சுறவழி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசு மீனவர்கள் மீன் பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை என்று கொடுக்கப்பட்டனர் புதிதாக உருவாக உள்ள இந்த புயலுக்கு தற்போது செனாப் அப்டினோ பெயரும் சூட்டப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் நன்றி வணக்கம்